ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் தழைக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை சர்வசதா காலமும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். வானுயர்ந்த மலை இருக்கு, வற்றாத சுனை இருக்கு, தேன் சுரக்க மலர் இருக்கு, தெவிட்டாத தமிழ் இருக்கு, தோள் உயர்த்த வீரம் இருக்கு, தோல்வி இல்லா மரபு இருக்கு. என்ன இருந்து என்ன பயன்? ஏன் இன்னும் நாம் தாழ்ந்து போனோம் என்று சொன்னால் ஆன்மீகத்தை நாம் நம் பக்கத்திலே கொண்டு வராத காரணம்தான். அதற்காக நாம் ஆன்மீகத்தை, இறைவனை நாம் எப்பொழுதுமே நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு சின்ன நிகழ்வு. திருவெக்கா என்கின்ற ஊரிலே, அற்புதமான அந்த ஊரிலே ஒரு பெருமாள் தலம் இருந்தது. அந்த அருமையான தலத்திலே திருமழிசை ஆழ்வார் என்கின்ற பற்ற ஒரு குருநாதர் இருந்தார். அவருக்கு கணிகண்ணன் என்கின்ற ஒரு சீடன் இருந்தான். சீடன் எப்பொழுதுமே குருவை பணிந்து பணிந்து போற்றிக் கொண்டே இருப்பான். அந்த சீடனாக இருக்கக்கூடிய கணிகண்ணன் தினமும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவது வழக்கம். அப்படி சென்று வரும்போது அவன் பார்ப்பான், அந்த கோயில் மிக மிக சுத்தமாக இருக்கும். அங்கே அதை கூட்டி மெழுகி பூவிட்டு அற்புதமாக வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டே வருவான். ஒரு நாள் அப்படி பார்த்து கொண்டு வரும்போது ஒரு வயதான மூதாட்டி அதை செய்து கொண்டிருப்பதை பார்த்தான். உடனே அந்த மூதாட்டியை அழைத்து, இதை நீங்கள் தான் செய்கிறீர்களா என்று கேட்டான். அந்த அம்மாவுக்கு ஒரு எழுபத்தைந்து வயது இருக்கும். ஆமை ஐயா, நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன். மிக மிக அற்புதமாக இருக்கிறது. நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுத்தாக வேண்டும். இந்த அருமையான திருப்பணிக்கு நான் ஏதாவது ஒரு வரம் கொடு. கோயில் திருப்பணி என்பது மிகப்பெரிய அற்புதமான விஷயம். ஆகவே நீங்கள் என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சொன்னபோது அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு வயசு எழுபத்தி ஐந்து ஆகுது, இன்னும் இருக்கிற காலம் வரைக்கும் இந்த பெருமாளுக்கு இந்த பணியை நான் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே அவர் ஆச்சரியப்பட்டு போனார். இப்படியா, கவலையே படாதே அம்மான்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாரு, அந்த அம்மாவை ஒரு பதினெட்டு வயது இளம் பெண்ணாக தனது தவ வலிமையால் மாற்றிவிட்டார். பார்த்தால் அந்த வயதான மூதாட்டி அப்படிப்பட்ட ஒரு பேரழகு, அழகு அழகு, அப்படி அழகு யாருமே பார்க்க முடியாத அற்புதமான அழகாக இருந்தால் அந்த கணிகண்ணன் போய்விட்டார். இந்த அம்மா மறுபடியும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு பார்த்த அந்த நாட்டினுடைய மன்னன் கோயிலுக்கு வருகின்றான். இறைவனை பார்த்துவிட்டு திரும்பும் பொழுது பார்க்கின்றான், இப்படிப்பட்ட ஒரு பேரழகியை நான் இதுவரை இந்த கோயிலே பார்த்ததே இல்லையே, யார் இந்த பேரழகி என்று பார்த்து வியந்து போனான். அவளிடம் வந்து நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி அவளை கேட்கும்போது அவளால் ஒன்றும் சொல்ல முடியல. இல்லை ஐயா அப்படின்னு அவள் மறுத்து பார்த்தாள். முடியவே முடியாது, நீ எனது ராணி என்று திருமணம் செய்து கொண்டார். தனித்து இருந்தார்கள் அந்த புறத்திலே. அப்பொழுது அந்த மன்னன் கேட்டான், இவ்வளவு நாள் நீ எங்கு இருந்தாய், உன்னை நான் பார்க்கவே இல்லையே என்று கேட்டபொழுது அந்த அம்மா சொன்னாங்க, இங்கேதான் நான் இருந்தேன். அப்ப எப் பார்க்காம எப்படி நான் இருந்தேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னப்ப அந்த அம்மா சொன்னாங்க, இங்கேதான்யா இருந்தேன், எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. எழுபத்தைந்து வயசு ஆகுதா, என்ன சொல்ற நீ, பதினெட்டு வயசு இளம் மங்கையாக இருக்கிற. நடந்த செய்தியை அந்த அம்மா சொன்னாங்க.
கணிகண்ணன் என்பவர் வந்தார், எனது தொண்டை பார்த்தார், என்னை இளமையாக்கினார். உடனே மன்னனுக்கு ஆசை வந்து விட்டது. அவருக்கு என்ன வயசு இருக்குன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். உடனே அவர் என்ன செஞ்சார், என்னையும் அதே மாரி இளமையாக ஆக்கினால் அற்புதமாக இருக்குமே என்று சொல்லி உடனே கணிகண்ணனுக்கு ஆளை அனுப்புகிறார். கணிகண்ணன் வருகிறார். இந்த வயதான பெண்ணை இளம் பெண்ணாக அழகாக மாற்றியது போல் என்னையும் நீ மாற்ற வேண்டும். அப்ப கணிகண்ணன் சொல்லுகின்றார், உங்களுடைய கட்டளைக்கு பணிந்தவன் நான் அல்ல, கடவுள் என்ன சொல்லுகின்றாரோ அதைத்தான் செய்வேன், அதற்கு மேலாக என் குருநாதர் என்ன சொல்லுகின்றாரோ அதை தான் செய்வேன், உங்களை என்னால் அதை மேல் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டான். உடனே மன்னனுக்கு கோபம் வந்தது. என்ன, உன்னை நாடு கடத்துகிறேன் என்று நாடு கடத்திட்டார். உடனே கணிகண்ணன் என்ன செய்தான், குருநாதரை போய் பார்த்தான். பார்த்து, ஐயா என்னை இது போல் ஆகிவிட்டது என்று சொன்னோன்னா குருநாதருக்கு மிகுந்த வருத்தம். வா என்று சொல்லி நேரா பெருமா கோயிலுக்கு போனார். பெருமாள் அங்க படுத்திருக்கார், அனந்த சயனத்துல பாம்பு அரவணையில படுத்திருக்கார். அப்ப வந்து திருமிழிசை ஆழ்வார் பெருமாளை பார்த்து சொல்லுவார், கணிகண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணியுடைய சென்னா புலவன் யான் சொல்லுகின்றேன், நீயும் உந்தன் பைனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு சொன்னார். உடனே என்ன செஞ்சாரு பெருமாள், அவர் படுத்திருந்த அந்த பைனாக பாயை சுருட்டி தன் கக்கத்துல வச்சுக்கிட்டு உடனே என்ன செஞ்சார், அவங்க கூடயே போயிட்டார். யார் போறா? திருமிழிசை ஆழ்வார் போகிறார், தொடர்ச்சியாக கணிகண்ணன் போகின்றான், அடுத்ததாக பெருமாளும் போயிட்டார். பெருமாள் போனதற்கு பிறகு பார்த்தால் அந்த ஊரே இருண்டு போய்விட்டது, செல்லும் இல்லாமல் மிகவும் மோசமான போனது. மன்னன் பார்த்தான், ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று ஓடி போய் திருமிழிசை ஆழ்வாரிடம் போய் வேண்டுகின்றான். ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் நான் செய்துவிட்டேன், என்னை பொறுத்து கொள்ளுங்கள், மீண்டும் பெருமாளை இந்த இடத்திற்கு வரவழையுங்கள் என்று சொன்னோட மனம் இறங்கி அப்ப பெருமாள் பெருமாள்கிட்ட அவர் பாடுறார், கணிகண்ணன் போக்கொடிந்தான் காமரும் பூங்கச்சி, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணையுடைய சென்னா புலவன் தான் சொல்லுகின்றேன், நீயும் உந்தன் பைனாக பாய் விரித்து கொள் அப்படின்னோட பெருமாள் அங்கேருந்து வந்து மறுபடியும் அவருடைய அந்த கோயில்ல அந்த பாம்பு பனையை நீட்டி தான் படுத்துக்கிட்டாரு. அப்ப கணிகண்ணனுடைய அந்த ரத்து தடையும் நீங்கியது. இப்படி அவருக்கு அந்த பெருமாளுக்கே இப்படி சொன்னதுனால சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படிங்கிற பேரும் வந்துருச்சு. அப்ப ஒரு அற்புதமான இதுல செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு புலவனாக இருக்கக்கூடியவனுடைய அந்த நாவிலே வரக்கூடிய அந்த சொல்லுக்கு எப்பொழுதுமே எந்த விதத்திலும் குறைவு இருக்காது. சொன்னால் சொன்னபடி நடக்கும், இறைவனே அதற்கு ஆட்படுவான் என்பதும், அதே சமயத்திலே இறைவனிடம் நாம் பக்தியாக இருந்தால் நமக்கு எல்லாம் நடக்கும் என்பதை இந்த அருமையான செய்தி மூலம் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.